இந்திய பொதுவாழ்வை வீணாக்குகின்ற, இந்திய பொதுவாழ்வை சீர்குலைக்கின்ற மிகப்பெரிய நோயாக சமூக ஊடகங்களை முறைகேடாக பயன்படுத்துவது, பொய்களுக்கும் போலி செய்திகளுக்கும் அவதூறுகளுக்கும் பயன்படுத்துவது அப்படிங்கிறது நோயாக வளர்ந்து நிற்குது. அந்த இடத்துல தான் அது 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 வந்து ஒரு பாசிசத்தின் ஒரு கூறு. தங்களுடைய அதிகாரத்தை நிலைநிறுத்தி கொள்வதற்கு, தங்களை தவிர மீதி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து மோசமானவர்கள் என்று மக்கள் மத்தியில் சித்தரிப்பதற்கு பிரச்சாரத்தை மிகப்பெரிய ஆயுதமாக பயன்படுத்தியவர்கள் பாசிஸ்டுகள், நாசிகள். அது எல்லாத்தையும் கோயபல்ஸ் என்ற ஒற்றை பெயரின் மூலமாக உலகம் அறிந்து வைத்திருக்கிறது. இப்போ வெவ்வேறு பெயர்களில் அதிகாரப்பூர்வமாக இணைய படையாக ஒவ்வொரு கட்சியிலையும் இருக்கக்கூடியவர்கள் அந்த மிகப்பெரிய அளவில் பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறார்கள். தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற ஒரு கருத்துருவாக்கம் தீவிரமாக நடக்குது. தனி மனித கொலைகள், பொருள் ஆதாயத்திற்கான கொலைகள் இவை எல்லாமே கூட சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது அப்படின்ற ஒரு பிரச்சாரத்துக்கு பயன்படுகிறது. இதில் திமுகவை எதிர்க்கின்ற அணிகளாக மூன்று நான்கு அணிகள் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இணையப்படைகள் மூலமாக செயல்படுத்தும் போது அது ஒரு பெரிய கருத்தாக மக்கள் மத்தியில் போய் சேரும் என்ற ஒரு எண்ணத்தில் அவங்க செஞ்சிட்ருக்கிறாங்க.